செம்மணி தொடர்பாக ஆரம்பத்தில் பேசப்பட்டது மாதிரியே இப்போது வரைக்கும் பேசப்படுகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டா பேச்சுக்கள் கொஞ்சம் அடங்கின மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அது இன்னமும் பூதாகரமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஒட்டுமொத்தமா உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழிகள் விவகாரத்துல என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கருதுவதாக தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவிச்சிருக்காரு. உண்மையை சொல்ல போனா அவர் வந்து யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில தான் இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டியிருக்காரு. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில தொடர்பான அகழ்வு பணிகளை பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவினுடைய கண்காணிப்பின் கீழே துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவினுடைய தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் ராஜ் சோமதேவா அவர்களால நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில மூன்று முக்கியமான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது, செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட குறித்த பகுதியில குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் இருக்கின்றன. இது முதலாவது. இரண்டாவது, வழக்கமாக உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுகின்ற போல புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எந்த எண்பு தொகுதிகளும் காணப்படவில்லை. ஆகவே இது நல்லடக்கம் செய்யப்பட்ட உடல்கள் இல்லை அப்படின்றத அவர் இரண்டாவது சொல்லியிருக்காரு. மூன்றாவதா, இந்த விடயம் தொடர்பாக மேலதிக ஆய்வுகள் தேவை அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. ஆக இதை தொடர்ந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது வடக்குல வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்ல விசாரணை நடத்துறதுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால நியமிக்கப்பட்ட நான்கு பேர் அடங்கிய குழு யாழ்ப்பாணத்துல காணாமல் ஆக்கப்பட்ட இருநூற்று எண்பத்தொரு பேர் குறித்து விசாரணைகளை முன்வைத்து அந்த விவரங்களோடு சமர்ப்பித்த ஒரு அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே வெளியாகி இருக்க வேண்டும். இந்த அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது மனித உரிமை ஆணைக்குழுவால. எதற்காக இவ்வளவு தாமதம்? இந்த கேள்வியும் எங்கள் மத்தியில் எழாம இல்லை. அந்த அறிக்கையின்படி, அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து வெளிப்படுத்திய அந்த அறிக்கையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்ல தொன்னூற்றி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமானோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இருந்த சீருடை தரப்பினரால் வலிந்து கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய முழுமையான விவரங்கள் இந்த பதிவுகளோட இணைக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறதுனால அவர்களுடைய உறவினர்களுடைய மரபணுக்களை எடுத்துக்கொண்டு இப்போ செம்மணி புதைகுழியில மீட்கப்படுகின்ற எலும்புகளுடைய மரபணுக்களோடு ஒப்பிடுவதன் மூலமாக அந்த மனித எச்சங்களுக்குரியவர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம் என்று நம்பப்படுகிறது.
ஆக ஒட்டுமொத்தமாக இப்ப வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் இந்த செம்மணி மனித புதைக்குழியில் கண்டெடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகளுக்கு அடையாளம் காண்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இங்க நிறைய பேருடைய நம்பிக்கை. இந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருக்க வேண்டிய இந்த அறிக்கை, அதாவது யாழ்ப்பாணம் பிரதேசத்துல காணாமலாக்கப்பட்டோர் குறித்து விசாரித்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக முன்னாள் சிவில் சேவையாளர் தேவநேசன் நேசையா தலைமையில் ஒரு நான்கு பேர் கொண்ட குழுவை மனித உரிமைகள் ஆணைக்குழு அமைத்திருந்தது. அந்த குழு வந்து யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கொடிகாமம், சுன்னாகம், மானிப்பாய் போன்ற இடங்கள்ல ஒன்பது கட்டங்களாக விசாரணைகளை நடத்தியிருந்தாங்க. அவங்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருந்தாங்க. அந்த அறிக்கையில், அதாவது இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே வெளியாக இருக்க வேண்டிய அந்த அறிக்கையில செம்மணி நாவற்குழி இடங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நம்பப்படுவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாவற்குழியில் இருந்த அரச நெல் களஞ்சிய சாலையில் படத்தை பிரசுரித்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் தனங்களப்பு, தச்சன் தோப்பு, நாவற்குழி போன்ற இடங்கள்ல கைது செய்யப்பட்டவர்கள் பல பேர் வந்து கண்கள் கட்டப்பட்டு கை விலங்கிடப்பட்டு அங்குதான் சித்திரவதை செய்யப்பட்டதுக்கு பிறகு அழைத்து செல்லப்பட்டார்கள் அப்படின்ற அந்த குறிப்பையும் அந்த அறிக்கையில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல கொடிகாமம் திருநாவுக்கரசு மகா வித்தியாலயத்துல அந்த பகுதியை சேர்ந்தோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள் அப்படின்ற விவரமும் அதுல பதியப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை தொடர்பாக நிறைய பேர்கிட்ட சாட்சியங்களும் பெறப்பட்டிருக்கிறது. சரி, அந்த அறிக்கையை விட்டு மறுபடியும் நாங்க செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விடயத்துக்கு வருவோம். உண்மையிலே இங்க கண்டெடுக்கப்படுகின்ற சான்று ஆதாரங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியில தவறான விடயங்கள் கொண்டு செல்லப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதை தடுப்பதற்காக சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நீதிமன்றம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த ஏஐ புகைப்படங்கள் மூலமாக தவறான சித்தரிப்புகள் அது வந்து மிகவும் மோசமான எதிர்வினைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விடயமாக தவறான சித்தரிப்புகள் தடுக்கப்பட வேண்டும். அதில் நீதிமன்றம் தெளிவாக இருக்கிறது. மக்கள் நாங்களும் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதே சமயம் இந்த சித்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான அறிக்கை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட போது இந்த மனித புதைக்குழி அகழ்வை இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மீள ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டம் நிறைவடைந்தது. இரண்டாம் கட்டம் பகுதியளவில் நிறுத்தப்பட்டிருந்தது. அது நீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த மனித புதைக்குழியிலிருந்து இதுவரைக்கும் அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான புகைப்படங்கள் அதிகமாக பகிரப்பட்டிருந்தன. அந்த நீல நிற புத்தக பையோடு மீட்கப்பட்ட சிறுவர்களுடைய எண்பு தொகுதி. இது தொடர்பான அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின்படி செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக யாழ்ப்பாண மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்திலிருந்து காலை மற்றும் மாலை என இரண்டு பேர் வீதம் இரண்டு சட்டத்தரணிகள் கிராமமாக அகழ்வு பணிகளில் முன்னிலையாக அனுமதி அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைக்கு நீதிமன்றமும் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதோட ஊடகவியலாளர்கள் மற்றும் அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற விசேட நிபுணர்கள் மாத்திரமே அகழ்வு பணிகளை புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதித்திருப்பதாகவும் நீதிமன்றத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த செம்மணி புதைகுழி வழக்கு தொடர்பான அடுத்த தவணை எதிர்வருகின்ற ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்கு திகதியிடப்பட்டிருக்கிறது. செம்மணி தொடர்பான விசாரணைகள் நீதி வேண்டி இன்னும் தொடரும்.